ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான பன்னெண்டாவது வாரத்தோட ரெண்டாவது நாள் மார்னிங் ஓட்டிங் ரிசல்ட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு இந்த லைக் பட்டன் தட்டிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் ஒரு நல்ல நிலைமைக்கு போகும் உங்களால். ஸோ மறக்காமல் கொடுங்க. நானும் உங்களுக்கு என்னால் எந்த அளவுக்கு நேர்மையாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு review கொடுக்குறேன். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேத்தோட எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படி கேட்டிங்கன்னா, Muthukumaran கொஞ்சம் ஃபன்னான விஷயங்கள், புளிக்குழம்பு மேட்ரு, இதை தவிர்த்து வேறு என்ன நடந்துச்சு அப்படி கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் கொஸ்டின் மார்க் தான், ஒன்றுமே நடக்கலை. அது ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. எனக்கு என்ன ஒன்று தோணுச்சுன்னா, இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பார்த்தீங்கன்னா Bigboss வந்து இந்த ஃப்ரீ டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே லூப், ஃப்ரீஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஃபார்வர்டு இது மாதிரிலாம் பண்ணுவார்ல. ஏன் இன்னைக்கு பண்ணவே இல்லை? யோசிச்சு பார்த்தீங்களா? ஏன்னா அவருக்கே காண்டில் இருக்காரோ, செம்ம காண்டில் இருக்கார் போல இருக்குது. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா P R team. So P R team அப்படின்ற விஷயங்களை கேட்டாலே ரெண்டு பேர் தான் ரொம்ப ஞாபகத்து வருவாங்க. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா Soundarya. ரெண்டாவது இப்போ வந்துட்டு நம்ம ஆள் ராணுவ மாட்டிருக்காப்புல. ராணுவ பற்றி ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். என்னென்னா, திடீர்னு பார்த்தா எல்லா மாநிலங்கள் ஹிந்தி பேசுகிறவங்க, தமிழ் பே தமிழ் பேசுகிறவங்க தவிர்த்து தமிழ் பேசுகிறவங்க கொஞ்சம் பேர், அப்புறம் டீ கடையில அந்த போஸ்டர் ஓட்டியிருக்காங்க. ஒரே போஸ்டர், ராணுவ ராணுவுக்கு உண்டான மிஸ்டு கால் நம்பரு வெளி மாநிலங்களாம் சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க ஒரே ஃபோட்டோவை. எப்படியாது எல்லா இடத்துலையும் சப்போர்ட் பண்ணுவாங்க. சரி ஓகே, எல்லா இடத்துலையும் அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஓகே. அது என்ன ஒரே போஸ்டரே எல்லா இடத்துக்கும் சர்க்குலேட் பண்ண மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு டவுட்டு. Soundarya வுக்கும் அந்த மாதிரி டவுட்டு முதலேருந்தே இருக்குது. அவங்க என்ன கேம் இது வரைக்கும் சாதிச்சாங்கன்னு தெரியாது. பட் இன்றைக்கி Muthukumaran சூப்பராக ஒரு கொஸ்டின் கேட்டார், ரெண்டு பேரும் ஆடி போயிட்டாங்க. இதில் என்ன கொடுமைன்னா, ராணுவும் Soundarya வும் வெளியே வந்துட்டு ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ் தான். செம ஷாக்காக இருக்குல்ல. ரெண்டு பேரும் ஆல்ரெடி ஃபோன் வேறு பேசியிருக்காங்களா, இன்னும் ஷாக்காக இருக்குல்ல. இதில் இன்னொரு ஒரு விஷயத்தை Muthukumaran சூப்பராக வச்சார். என்னன்னா, அது எப்படி எனக்கு டவுட் வருதுன்னா, Soundarya இந்த குக்கிங் நீ தான் சமைக்கணும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் சேர்ந்து ஓட்டு போடுறாங்க, ரைட்டு. யோகான்னு ஒரு வந்துச்சு போன வாரம், அதையும் நீ தான் பண்ணணும்னு சொன்னாங்க, ரைட்டு. அதுக்கு முன்னாடி செய்தி வாசிக்கணும், அதையும் நீ தான் பண்ணணும்னு சொல்லிட்டு மக்கள் ஓட் பண்ணுறாங்களே. ஏன் இப்போ நாங்களாம் இல்லையா? நானும் இருக்கோம், Manjari இருக்கோம், Deepak இருக்காண்ணா இருக்காரு, இவ்வளோ பேர் இருக்கும்போது அது எப்படி மக்கள் ஒன்றை மட்டும் வந்துட்டு செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டவொடனே ரெண்டு பேர் மூஞ்சி மாறி போச்சு. ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே திருட்டு மொழி முழிக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தோம். அப்போ வந்து Deepak ஒரு பாட்டு வேறு பாடாது, நலம் தானா பிஆர் குரூப்ஸ் நலம் தானு. ஏன்னா ராணா ஒரு இடத்துல வந்து Deepak சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்துட்டு நான் வெளியே செட் பண்ணிட்டு தான் அவ்வளோ வந்திருக்கேன்னு. ஒன்றும் சொல்கிறதுக்குல இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ற சொல்லுங்கள். ஏன்னா இவங்கள மாதிரி ஆட்களால் நல்ல கேம் விளையாடுறவங்களுக்குலாம் ஓட்டு இல்லாமல் தவிக்கிறாங்க. யாராவது ஒருத்தவங்களோட ஃபேன்ஸ் உங்களுக்கு போட்டு தூக்கி விட வேண்டிய நிலமையில இருக்குது. இந்த Manjari அவங்கள மாதிரி சொல்லலாம் சொல்லலாம் Riya லாம் சொல்லலாம். ஸோ இதை பற்றி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ஜெஃப்ரி வெளியே போவாரா இல்லை அன்ஷிதா வெளியே போவாங்கன்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஓட்ஸ் அடிப்படையில் பார்க்கும்போது கண்டிப்பாக ஜெஃப்ரி போவார். பட் யோசிச்சு பார்த்தா ஜெஃப்ரியை வந்துட்டு Vijay Sethupathi அவர்கள் வெளியே விட மாட்டார்ன்ற மாதிரி தோணுது. அப்படி பார்க்கும்போது அன்ஷிதாவை தான் கைட்டு விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இப்போ வாங்க அந்த அனலைசிஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jacqueline. செம்ம மாதம் வந்துட்டு ஓட்டு வருது. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு. ஸோ பன்னெண்டாவது முறை ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க. அதாவது இது வரைக்கும் யாருமே கண்டினியூவாக இந்த மாதிரி செலக்ட் ஆனது இல்லைன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட்டில் வந்திருக்காங்க. இவ்வளோ ஓட்டு இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. அதே மாதிரி நாலாவது இடம் மூணாவது இடத்துல இருந்த ஒருத்தங்க திடீர்னு எப்படி மேலே வந்திருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்க்கு இவங்க வந்து அதிகப்படியான ஃபேன்ஸ் வந்திருக்காங்க கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இவங்களுக்கு இருக்குது ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம். மீதி இருபத்தஞ்சி சதவீதம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரோட ஃபேன்ஸ் தான் போட்டு தாக்குறாங்க. முத்துக்குமரோட ஃபேன்ஸை முடிவு பண்ணிட்டாங்க, இந்த Jacqueline Manjari ரெண்டு பேரும் தூக்கி தும்சம் பண்ணலாம், இவங்களோட ஓட்டை வந்து தெறிக்க விடணும் அப்படின்ட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ஓட்டு இந்த அன்அஃபிஷியலில் மட்டும் என்ன பண்ணுவாங்க, அவங்கள சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணி நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்தா நல்லா தெரியுது கிளியர் கட்டாக. அதிகப்படியாக வந்து ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் தான் மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட கருத்து சொல்லுங்கள், ஜாக்லினோட கேம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஐடியா கொடுத்தாங்க. என்னென்னா டெய்லி வந்து ஒரு நாள் கேப்டன் மாதிரி வந்துட்டு யாரெல்லாம் இது வரைக்கும் கேப்டன் ஆகலையோ அவங்களாம் வந்துட்டு வரட்டும் அப்படின்னு ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதன்படி Soundarya தான் நாளைக்கு ஃபஸ்ட்டு கேப்டன். ரெண்டாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா Manjari இருக்காங்க. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி எட்டு ஒன்று. ஸோ மஞ்சரிக்கும் மேலே இருக்கிற ஜாக்லினுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சரிக்கு இவ்வளோ ஓட்டு வருதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் முத்துவோட ஃபேன்ஸ் தான். அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா டேஞ்சர் சோனில் இருந்தாங்க Manjari. இந்த வாரம் இப்போ செகண்ட் பிளேஸில் வந்திருக்காங்கன்னா முழுக்க முழுக்க முக்கால்வாசி முத்துவோட ஃபேன்ஸ் தான். ஆனால் மஞ்சரிக்கும் ஃபேன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. காரணம் அவங்களுடைய தெளிவான கேம், தெளிவான சிந்தனை, தெளிவான பேச்சு, எல்லாமே தெளிவு. மற்றவங்கள மாதிரி வழ வழ குழ குழம் கிடையாது, மறைக்கிற தன்மை கிடையாது. சூப்பரான ஸ்போர்ட்டிவ் உமன். ஜெஃப்ரி வந்து அந்த மாதிரி அழுத்தினார். நேற்று வந்துட்டு அந்த Vijay Sethupathi அவர்கள் எபிசோடில் வந்துட்டு முந்தா நேற்று சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கலாம், சொல்லவே கிடையாது. அதுதான் Manjari. அதே மாதிரி நாளைக்கு அதை இன்னைக்கு மஞ்சரியுடைய ஃபேமிலியிலேருந்து ஃபேமிலி இன்னைக்கு வராங்க. அவங்களுடைய சன் அண்டு அவங்களுடைய ஹஸ்பண்டை பார்க்கணும் ஆசையாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் அவங்க சொல்லியிருந்ததுனால நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்குது, பார்க்கலாம். மூணாவது பிளேஸ் பற்றி நான் Raanav இருக்கார். இவர் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னு பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி ஆறு ஆறு. ஸோ ஒரு இடத்துல வந்து அதாவது Soundarya வுக்கு பிஆர் இருக்கிற விஷயங்களை வந்துட்டு Muthukumaran கேட்டுட்டு இருக்கும்போது டப்புன்னு நம்மால் உள்ள என்ட்ரி ஆகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, Soundarya வுக்கு வந்து ஆல்ரெடி வந்துட்டு வெளியில் வந்து எக்கச்சக்கமான ரீல்ஸ் போயிட்டுருக்கு, இந்தியா முழுக்க போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. என்னடா சொல்கிறா அப்படின்னு. ஆமாம் அப்படின்ட்டு அதில் தான் வந்துட்டு நம்ம ஆள் Riyan ஒரு விஷயத்தை போட்டு கொடுத்துருப்போம். ஏய், Soundarya வோட நம்பரும் ராணுவ ராணுவோட நம்பரும் மாறி மாறி ரெண்டு பேரும் வச்சுருக்காங்க, ரெண்டு பேரும் வெளியில் பேசிலாம் வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னு எல்லாரும் ஷாக்கு. அப்படியே பார்த்தா Raanav அப்படியே கம்முன்னு இருக்காரு, பேச்சு மூச்சு எதுவும் இல்லை. ஆ சிக்கிட்டோம் நான். கொஞ்ச நேரம் கழிச்சு Soundarya மட்டும் லைட்டாக அப்படி கை காமிக்கிறான், ஏ இவன் சும்மா வளரிட்டு இருக்கா நீ வேற அப்படின்ட்டு. ஸோ அப்போ தான் வந்து Deepak பாடுவார், நலம் தானா நலம் தானா பிஆர் குரூப்ஸ் நலம் தானான்னு சொல்லிட்டு டேரெக்டாக பாட்டார். அவருக்கு செம்ம கோவம், ஏன்னா ஓட்டே இல்லை அவருக்கு. இவங்களாம் அசால்ட்டாக வந்து ஒன்றுமே பண்ணாமல் ஓட்டு வாங்கினா எவ்வளோ காண்டாக இருக்கும். ஸோ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு எப்போத்துலேருந்து ரெண்டாவது வாரத்துலேருந்து, சாரி ரெண்டாவது வாரம்னு பாருங்கள், போன சீசன்லேருந்து இதுதான் வந்து அதிகப்படியாக வந்துட்டு இருக்கு. சரி, நாலாவது பார்த்தீங்கன்னா Pavithra இருக்காங்க. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தொரு ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி நாலு நாலு. எனக்கு இடமோ Pavithra மேலே ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா Pavithra வை டாப் ஃபைவ்ல கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கண்டிப்பாக விஜய் டிவியில் ஒரு முக்கியமான ஒரு ஆள் தான் இவங்க. அது வந்து மாற்றுக்கருத்து கிடையாது, அதனால் விட மாட்டாங்க. அதேமாதிரி ரொம்ப நல்ல ஹியூமன் பீயிங், அது வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்துச்சு பார்த்தீங்களா, ரொம்ப அழகான ஒரு மூமெண்ட். என்னென்னா ஈவினிங் வந்துட்டு ஒரு சாங் நடந்துச்சு. அது என்ன சாங்கு? சூப்பர் சாங் ஆச்சே. அந்த சாங்க்கு வந்துட்டு ரெண்டு பேருமே செம்மையாக வந்து ஆடிருந்தாங்க. ராணுவ பாட்டுக்கு எப்பயும் போல் ஆடிட்டு இருக்காரு, சுற்றி சுற்றி Pavithra ஆடி இருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரியான பாட்டு. அந்த பாட்டை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு மேபி இருக்காருன்னு தெரியல, ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது ஒரு நல்ல மனுஷன் தான், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அவர் அந்த ரிமோட்டுக்கு நான் என் தங்கச்சி கூட சண்டை போட்டு ரெண்டு மணி ரெண்டு வருஷமாக நான் பேசலன்னு சொன்னார் பாருங்க. அந்த ஃபேமிலி, அந்த புனிதமான ஃபேமிலி பார்க்கணும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். இதுமாதிரி Pavithra வோட அம்மாவை பார்க்கணும் ஆசையாக இருக்குது. ஏன்னா சொன்னாங்க, எனக்கு வந்துட்டு Ranjith சார் மாதிரி ஒரு அப்பா கிடச்சிருந்தா எங்கள் அம்மாவுக்கும் நல்ல ஒரு ஃபேமிலி அமைஞ்சிருக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம், அவங்க வந்து ரெண்டாவது நாள் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து, இன்றைக்கி வர மாட்டாங்க, நாளைக்கு தான் வருவாங்க. அஞ்சாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா விஷால் இருக்கார். இவர் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னு பதிமூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் தான் பதிமூணு புள்ளி ரெண்டு அஞ்சு. இந்த ஓட்டிங் பார்த்தீங்கன்னா நேற்றே ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மூணாவது பிளேஸில் இருந்தார். எனக்கு செம்ம டவுட், என்னடா இது ஹாட் சீட்டில் இருந்த ஒரு மனுஷனுக்கு எப்படி மூணாவது பிளேஸ்னு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி அவரோட பிளேஸ் என்னவோ அதில் வந்து உட்காந்துட்டாரு. இவருக்கு அடுத்தபடியாக இருக்கவங்களுக்கு ஆனால் இவங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுதான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா இவர் வந்து ஹாட் சீட்டில் போன வாரம், அதாவது Tharshika கூட இருக்கும்போது அன்ஷிதாக்குள்ள நல்ல ஓட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அன்ஷிதா வந்து விஷாலை விட கம்மியாக இருக்காங்க. அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அன்ஷிதாவுக்கு வந்துட்டு கெட்ட பேர் வந்துச்சு, இல்லைன்னு சொல்ல, அன்ஷிதா போட்டு புரட்டு எடுத்தாங்க. ஆனால் அன்ஷிதா பண்ணதுக்கு அது வந்து அவங்களோட கேரக்டர். ஆனால் அன்ஷிதா பண்ணதுக்கு ஊன்றுகோலாக இருந்தது துணை புரிஞ்சது யார்? விஷால் தானே. இப்போ விஷாலுக்கு தான் அதிகப்படியாக ஓட்டு கம்மியாகணும். ஆனால் விஷாலுக்கு இன்க்ரீஸ் ஆகுது, அன்ஷிதாவுக்கு டிக்ரீஸ் ஆகுதுன்னு இது எப்படி ஒன்றும் புரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடி வாரங்கள் வரைக்கும் எப்படி அன்ஷிதா இருக்காங்களோ அதே மாதிரி அடமெண்ட் கேரக்டர், அரகண்ட் கேரக்டர் தான் இருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் நல்ல ஓட்டு வந்த அன்ஷிதாக்கு இப்போ ஏன் ஓட்டு கம்மியாகுது? அப்போ ஹாட் சீட்டில் இருந்தவருக்கு இப்போ ஏன் ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது? ஏன் அதுக்குள்ள ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணாரா? இல்லையே, திட்டு தானே வாங்கினாரு. இதுலேயும் நக்கலாக வந்துட்டு நம்ம Vijay Sethupathi முன்னாடி ஒரு விஷயம் பண்ணார் அப்படின்னு போய் இது ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது. ஸோ இவரை சேவ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் நடக்குது. அது போன வாரமே நீங்கள் பார்த்துருப்பீங்க கேப்டன்ஷிப் டாஸ்க் மூலமாக. இப்போ ஏதோ நடக்குதுன்ற மாதிரி தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை சொல்லுங்கள். ஆறாவது பிளேஸ் பற்றி அன்ஷிதா இருக்காங்க. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி நாலு ஏழு. ஸோ அன்ஷிதா கண்டிப்பாக நான் ஆல்ரெடி நான் சொன்னது தான், ரொம்ப அடவன்ட்டான கேரக்டர். இன்றைக்கி வந்துட்டு அண்ணனை ரொம்ப மிஸ் பண்ணி அப்படியே கண்ணீர் விட்டு கதறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமாகவும் இருந்தாலும் ஆனால் இவங்க சும்மா அழறாங்க. நீங்கள் வேறு, இவங்க மற்றவங்களை அழ வச்சதெல்லாம் போதாதா? எத்தனை பேர் இவங்களாம் அழுதுருப்பாங்க. அப்போல்லாம் வந்து இனிச்சது இப்போ உங்களுக்கு மட்டும் கசக்குதோ அழுதுட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் போடுறாங்க. என்ன அது, ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு. ஏங்க அவங்கள பார்த்தா கோவம் வருதுங்க, அவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க.
என்னத்தை சொல்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணுறாங்க. ஸோ ஆனால் ஒரு டைம் வந்துட்டு அன்ஷிதா வெளியே போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்த உடனே எல்லோரும் துடிச்சு போயிட்டாங்க. அன்ஷிதா போகக்கூடாது, நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு, இப்போ எப்படா அந்த பொண்ணு போகும், அந்த பொண்ணை வெளியே போக சொல்லுங்க போக சொல்லுங்கன்றாங்க. இதுதான் காலம் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ நம்ம தான் வந்து கரெக்டாக வந்து இருந்துக்கணும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி இருக்கார். இவர் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படி பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு ஓட்ஸ் வாங்கியிருக்காப்புல. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி எட்டு ஒன்று. ஸோ ஜெஃப்ரி நான் தான் போவேன்னு சொல்லிட்டு ஒத்த கால் நிற்கிறப்ப இவருக்கும் மேலே இருக்கிற அன்ஷிதாக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு தான் டிஃப்ரென்ஸில் இருக்குது. பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை, ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்குது. ஆனால் அதுவே கொஞ்சம் நல்ல ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் ஜெஃப்ரி வந்துட்டு பணப்பெட்டி எடுத்துகிட்டு தான் வெளியே போவாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்குது. ஆனால் நிறைய பேரோட கருத்து என்னவா இருக்குன்னா அவருக்கு ஓட்டு கம்மியாக தாங்க இருக்குது அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சாச்சனா அந்த மாதிரி ஓட்டு கம்மியாக இருந்திருக்காங்க. பட் ரெண்டு வாரம் வந்துட்டு இவங்களுக்கு மேலே யார் இருந்தாங்களோ அவங்க தான் வெளியே போனாங்க. அப்படின்னு இருக்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா இது வந்துட்டு கண்டிப்பாக Vijay Sethupathi அவர்களுடைய சிபாரிசாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஏன்னா இவர் பண்ணுற அட்டோழிகள் எதையுமே வந்து அவர் கேட்கறதே கிடையாது, அதான் உண்மை. ஏன்னா இவர் வந்துட்டு குத்துறாரு, கேட்க மாட்டாரு. அதாவது எல்லோ கார்டு கொடுக்கணும், ஆக்சுவலாக கொடுக்கணும், எல்லோ கார்டு இல்லை ரெட் கார்டு கொடுக்கவே இல்லை. இங்கே வந்துட்டு Manjari அட்டாக் பண்ணுறாரு, Muthukumaran அட்டாக் பண்ணுறாரு, Raanav அட்டாக் பண்ணுறாரு, ஒன்றுமே இல்லை. Deepak அட்டாக் பண்ணுறாரு, ஒன்றுமே இல்லை. அப்படின்னும் போது அப்படி அதுக்கே வந்து சப்போர்ட் பண்ணும்போது இன்றைக்கி டக்குன்னு அந்த ஓட்டு கம்மியாக விட்டுருவாங்களா? கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு விடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் ஓட்டு கம்மியாக இருக்குது, இவர் தான் வெளியே போகணும் ஆஸ்பர் ஆஸ்பர் ஓட்ஸ் படி. ஸோ இவங்கெல்லாம் மொத்தமாக வாங்கின ஓட்ஸ் எவ்வளோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து முந்நூற்றி பதினாலு ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் கண்டிப்பாக வந்துட்டு மேக்ஸிமம் சிங்கிள் எவிக்ஷனுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழு பேர் தான் உள்ளே வந்திருக்காங்க, அதில் டபுள் எவிக்ஷன் இருக்கிறது வாய்ப்பு கம்மி. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வந்துட்டு ஃப்ரீ டாஸ்க். ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கேன் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன் உண்மையாக சொல்லணும்னா ஜாக்லினோட அம்மாவை பார்க்கணும், மஞ்சரியோட ஃபேமிலியை பார்க்கணும், அது ராணாவோட ஃபேமிலியை பார்க்கணும், Pavithra அவங்க அம்மாவை பார்க்கணும் ஆசையாக இருக்குது. அதுக்கப்புறம் விஷாலோட அப்பாவை பார்க்கணும் ஆசையாக இருக்குது. அன்ஷிதா அவங்களுடைய அம்மா அண்ணன் பார்க்கணும். ஜெஃப்ரியோட அம்மாவை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், பட் அவருக்கு பார்க்கணும் ஆசையாக இருக்குது போல இருக்குது. அதே மாதிரி முத்துக்குமரனோட ஃபேமிலி, தீபக்கோட ஃபேமிலி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்த மாதிரி நிறைய பேரோட ஃபேமிலி பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஸோ நீங்கள் யாரோட ஃபேமிலி பார்க்க ஆவலாக இருக்கீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.